முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1685. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 10.05.2024 வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞானியே அரங்கா, ஓங்கார தவசியே தேசிகா, ஓங்காரன் சுப்பிரமணியர் யானும் உந்தனுக்கு ஓதிடுவேன் ஞான அறிவுரையாசி. ஆசியதும் குரோதி தகர்த்திங்களில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10.05.2024 வெள்ளிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பெருக உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர்கள் எல்லாம் வலம் வந்து அரங்கனுக்கு துணையாய் நிற்க நிற்கவே அரங்கன் தேர்வு செய்யும் நில உலக மாந்தர்களே வருங்காலம் ஆற்றல் பெருகி இனிதே அரங்கன் தேடுகின்ற ஆக்கமிக்க ஞான உலக மாற்றத்தில் இனிதே பங்கு கொண்டு மனிதர்கள் ஆட்சி முடிவுக்கு வரும் வண்ணம் ஆற்றல் பட ஞான ஆட்சிதனை ஆறுமுகன் என் தலைமை கொண்ட வண்ணம் இனிதே இனிதே வருமுலகில் மாற்றம் செய்ய வல்லமைப்பட அரங்கன் வழி யானே அருள் செய்வேன். செய்யவே உலக மாந்தர்களெல்லாம் செப்பிடுவேன் அரங்கன் தொடர்பு கூட்டி ஐயமர ஞான வழிக்கு வர அரங்கன் அன்னதான சேவை வழி அனைவரும் பங்கு கொண்டு பொருளுதவி செய்துமே அரங்கன் தர்மம் வளர்க்க பேருலகமெல்லாம் தர்ம வளம் கூடி வருமுலகம் அரங்கன் தொண்டற்படை வழி வல்லமை மிக்க தர்மலோகமாக ஞான வளமிக்க ஆட்சி காலம் கொண்ட ஞானிகள் வெளிப்படும் வண்ணம் அற்புதம் நிகழ்ந்து உருவாகும் இனிதே உலக மாற்றம். உயர் ஞானி அரங்கன் அவதாரத்தால் பெருமைப்பட அரங்கன் நாம ஜபம் சொல்லி பிசகின்றி உலகோர் ஞானம் பயில முருகப்பெருமான் என் ஆசி தயவு கிட்டுவதோடு முழுமை ஞானம் கண்டு அவர்களெல்லாம் ஞானிகளாக கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.